வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி வறுவல் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ஒரு 1.5 கிலோ சிக்கன் வாங்கி அதை எலும்பு குழம்பு வச்சாச்சு. மீதி இருக்கிற ஃப்ளஷை வந்து நம்ம வந்து வறுக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம குழம்பு போட்டிருக்கோம். அதை வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் பார்த்துக்கோங்க, லிங்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து 1/2 கிலோ அளவில் நம்ம சிக்கனை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது தோலை எல்லாமே போடணும், ஏன்னா தோலில் தான் நிறைய சத்து இருக்குது. நாட்டுக்கோழி இதில் வந்து இந்த தோலை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதனால் அதை போட்டுக்கோங்க. இது வெங்காயம் வந்து நம்ம சாம்பார் வெங்காயம் ஒரு 4-5 வெங்காயம் இப்படி பொடியாக கட் பண்ணிக்கிறோம். ஒரு பெரிய வெங்காயம் இப்படி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு சாம்பார் வெங்காயம் ஒரு 6 வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம். பூண்டு வந்து ஒரு பூண்டை வந்து உரித்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கோம். தோல் எடுத்துகிட்டு இதுக்கு வந்து 2 டீஸ்பூன் அளவு தேங்காய் போடணும். ஒரு சின்ன தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். இப்போ வந்து இதை மூணையும் நம்ம வந்து இடிச்சிடலாம். இடித்து பேஸ்ட் ஆக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை நம்ம இந்த மாதிரி ஒரு நீங்கள் இடிக்கிற கல் இருந்துச்சுன்னா அதில் போட்டு இடிச்சுக்கோங்க. இதில் வந்து நல்லா இடிக்குங்கிறதுனால நான் இதில் யூஸ் பண்ணுறேன். நான் இதை வந்து நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கல் உப்பு போடுங்க. இதில் போட்டு இடிச்சிங்க அப்படின்னா அது வந்து வெளியில் குதிச்சு விழாமல் அதிலேயே நல்லா மசிஞ்சிரும். எப்போ இடித்தாலும் இந்த மாதிரி பேஸ்ட் ஆகிடும். இப்போ இடித்தாச்சு, இடி இருக்குது. இந்த மாதிரி 1 2 தான் இடிக்கணும், ரொம்ப பேஸ்ட் தேவையில்லை. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். இப்போ இதுக்கும் நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். இந்த நாட்டுக்கோழி வறுவல் குழம்பு இதுக்கெல்லாம் வந்து ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது வந்து நம்ம குக்கரில் போட போகிறது கிடையாது. இதுலேயே நம்ம பாத்திரத்துலேயே டவாலேயே இது வந்து நம்ம வேக வச்சிட போகிறோம். நல்லா எண்ணெய் காயிட்டும். இது எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம சோம்பு போடுறோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு சோம்பு போட்டுக்கலாம். இது கல்பாசி தான் போட போகிறோம், பட்டை கிராம்லாம் இது கிடையாது. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு அரைச்ச இஞ்சி பூண்டு இடிச்சதை அதில் போட்டுக்கலாம். இது பச்சை வாசனை போகிற அளவு வதங்கணும்.
இது வதங்குற அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா அந்த சிக்கன்லேயே கொஞ்சம் ஆயில் இருக்கும். இந்த நாட்டுக்கோழி வறுவலுக்கான ஒரு வாசனை இருக்குது. அது வந்து நீங்கள் பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டிங்கன்னா அந்த வாசனை எடுத்துரும். இந்த ஒரிஜினல் வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இதில் வந்து இந்த வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை போடணும். சாம்பார் வெங்காயம், பெரிய வெங்காயம். இது இந்த மாதிரி அழுத்தமான பாத்திரத்தில் தான் நீங்கள் வந்து இதை இது பண்ணணும். இந்த மாதிரி கடாய், அழுத்தமான கடாயில் நீங்கள் அலுமினியம் இதெல்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அடி பிடிச்சிக்கும். ஏன்னா இந்த சிக்கன் வந்து வேகிறதே வந்து இந்த பாத்திரத்தோட வெயிட்டு நல்லா ஹீட்டை வந்து நல்லா இழுத்து வச்சுக்கும். முடிஞ்ச அளவு நான்ஸ்டிக்கெல்லாம் தவிர்த்துட்டு இந்த மாதிரி பாத்திரத்தில் யூஸ் பண்ணுங்கள். இரும்பு அப்படி இல்லைன்னா அலுமினியம், அழுத்தமான பாத்திரமாக இருக்கணும், அடிகனமான பாத்திரம். இப்போ இந்த தக்காளி போட்டுடலாம், கருவேப்பிலையும் போட்டுடலாம். இது வதங்கிட்டே இருக்கும்போது நம்ம இதில் கொஞ்சோண்டு இந்த சிக்கனில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இந்த நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல மிளகாத்தூள், இதை வந்து தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் கிடையாது, தனி மிளகாத்தூள். நம்ம வீட்டில் வச்சுருப்பீங்கள்ல, வறுவலுக்குன்னு ஒரு மிளகாத்தூள் வச்சுருப்பீங்கள, அதை போட்டு அது வதங்கிட்டே இருக்கும்போது இதை நீங்கள் இந்த மாதிரி பரட்டி வச்சுக்கோங்க. இதை 1 டீஸ்பூன் அளவு தயிர் மட்டும் போட்டுக்கோங்க.
புளிக்காத தயிர், ஃப்ரெஷ்ஷான தயிர் போடுங்க. இப்போ நல்லா இது வந்து வதங்கிடுச்சு. இதில் வந்து இப்போ நீங்கள் வதக்கி பசைஞ்சு வச்சுருக்கிறத இதில் போட்டுருங்க. ரொம்ப தண்ணி தேவையில்லை, கம்மியாக ஊற்றிக்கோங்க. அது சிம்மிலே வேகணும். அது ஃபஸ்ட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கணும். அது நல்லா பாதி வெந்த பிறகு சிம்மில் போடணும். இப்போ நம்ம தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம்ல, ஒரு 2 டீஸ்பூன் தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப தேங்காய் தேவையில்லை, ஒரு 2 டீஸ்பூன் அளவு இருந்தால் போதும். நல்லா கோட்டிங்காக இருக்கும். அந்த சிக்கன் வந்து வெந்த பிறகு கோட்டிங் நல்லாயிருக்கும். நல்லா மசாலாவோடு ஒட்டி இருக்கும். அதனால தான் இந்த தேங்காய் போடுறது. இப்போ இதில் நம்ம அரைச்சிட்டு வந்தோம்ல தேங்காய், இதை வந்து இதில் ஊற்றிடலாம். இது ரொம்ப நேரம் வேகும். கொஞ்சம் வெந்தால் தான் அது வந்து அப்படியே கலர்ஃபுல்லாக மாறும். இப்போ ஆரம்பத்தில் இப்படி தான் இருக்கும். அது நல்லா வெந்து வரும்போது அந்த மசாலாலாம் அப்படியே ரெட் கலராக இருக்கும். இது கொஞ்சம் மூடி போட்டு நல்லா வேக வைக்கணும். குக்கரில் போட வேண்டியதில்லை. குக்கரில் போடாமல் டேரெக்டாகவே இதை வேக வச்சிடலாம். நம்ம தயிரில் ஊற்றிருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். வாசனை சூப்பராக இருக்குது. டேஸ்ட் வாசனை நல்லாயிருக்கும், நல்லா மணமாக இருக்கும். இன்னும் வந்து நல்ல எண்ணெய் தனியாக வரும், அந்த மாதிரி வேகணும்.
நல்லா அப்பப்போ கரண்டி அப்பப்போ அடியில் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். வெந்திருக்கான்னு பார்த்து. இப்போ சுவையான நாட்டுக்கோழி வறுவல் ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.